இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. யெசூரன் மகா மாறுபாடுள்ள சந்ததி, உண்மை இல்லாத பிள்ளைகள் என்பதை குறித்து நாம் இங்கே வாசிக்கிறோம். உலக வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது அநேகர் மாறுபாடுகளோடு விட அல்லது தாறுமாறான வாழ்க்கையிலே வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, மாறுபாடுள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். நீதிமொழிகள் 21:8 வாசிக்கிறோம், குற்றமுள்ளவன் தன் வழிகளில் மாறுபாடுள்ளவனாக இருக்கிறான். அப்போஸ்தலர் 2:40 நாம் வாசிக்கின்ற பொழுது, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மாறுபாடு உள்ளவர்களை விட்டு நீங்கள் விலகுங்கள், உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, உங்கள் கண்களுக்கு முன்பதாக காணப்படுகிற அருவருப்புகளை நீங்கள் விட்டு விலகி கர்த்தருக்கு பிரியமாய் நடவுங்கள் என்ற வார்த்தையை நாம் வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த காலை வேளையிலும் ஒருவேளை நீங்கள் மாறுபாடுள்ள சந்ததிகளை விட்டு விலகி கர்த்தருக்கு உண்மையாய் வாழுங்கள், கர்த்தரோடு கூட இசைந்து காணப்படுங்கள். அவர் உங்கள் நடுவிலே அற்புதராய் இருக்கிறார். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுக்கு செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே, உண்மையுள்ளவர்களோடு கூட ஐக்கியமுடையவர்களாக காணப்பட, உம்மை பிரியப்படுத்த ஆண்டவரே, உமக்கு முன்பதாக எப்பொழுதும் உண்மையோடு கூட காணப்பட கிருபை தாரும். அப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.